أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சில நிகழ்வுகளும் சில செய்திகளும் நம்மை வியக்க வைப்பதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. இந்த உலகம் அல்லாஹுடையது, அவன் படைத்த ஒன்று. அவன் நாடியதை அதில் அவன் செய்வான். மனிதர்கள் வாழ்கிறார்கள் இந்த பூமியில். இந்த பூமியின் பிரதிநிதிகளாக அவர்கள் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஈமானிய கட்டளை வந்திருக்கிறது. நீங்கள் ஏற்கலாம் அல்லது மறுக்கலாம் என்ற சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்றவர்கள் ஈமானியர்கள், இஸ்லாமியர்கள் என்று அழைக்கிறோம். ஏற்காதவர்கள் மற்றவர்கள் என்று நாம் கூறுகிறோம். இந்த நிலையில் ஏற்காதவர்கள் அதிகமானவர்கள் இருப்பதால் அவர்கள் பல்வேறு விஷயங்களை செய்யும்போது அதில் எண்ணற்ற குளறுபடிகளும் பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். சில நேரங்களில் அநியாயத்தின் உச்சமே நடந்தாலும் கூட சாத்தியமான ஒன்றுதான். உலக நாடுகள் பலவற்றில் அதை நாம் பார்க்கின்றோம். ஆட்சியாளர்கள் செய்கின்ற கொடுங்கோன்மைகள், பெரும் வல்லாதிக்கத்தின் பின்விளைவாக அவர்கள் ஏற்படுத்தும் தாக்கங்கள், அநியாயங்கள், அவை மிக மிகைத்தும் மற்றவர்களை துன்புறுத்தியும் கடந்து செல்லும்போது அதை நியாயம் கற்பித்து கொண்டு செல்லக்கூடியவர்களின் வாழ்க்கை, இது அனைத்தையும் நாம் பார்க்கின்றோம். அவற்றிற்கெல்லாம் ஒரு நாள் முற்றுப்புள்ளி உண்டு. அல்லாஹ் தான் நாடியதை தான் நிலைநாட்டுவான். உலகை சீர்திருத்தம் செய்து ஒரு நாள் அவன் திருப்பி விடுவான். அப்பொழுது கெட்டுப்போன உலகம் மீண்டும் நன்றாகும், மீண்டும் அது கெட்டுப்போகும், மீண்டும் சீராகும். இந்த சுழல் வாழ்க்கை தான் இந்த உலகத்தின் நியதி. அந்த அடிப்படையில் உலகத்தின் வல்லாதிக்கம் என்று அழைக்கப்பட்ட அமெரிக்கா, அது மற்ற நாடுகளின் மீதும் தன்னுடைய சட்டங்களை கொண்டு உலகத்தின் அனைத்து அம்சங்களிலும் தலையிட்டு உலகத்தில் நிகழ்த்தக்கூடிய பல்வேறு விஷயங்களை நாம் காண்கின்றோம். அவை மனிதகுலத்திற்கு எதிரானதாக, நீதிக்கு எதிரானதாக, மனிதனுடைய உரிமைகளுக்கு எதிரானதாக, மனித உரிமைக்கு எதிராக எண்ணற்ற பல வகைகள் இருந்தாலும் அத்துணையும் சாதிக்கப்பட்டு கொண்டுதான் இருந்தன. குறிப்பாக தற்போது ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப், இவர் ஏற்கனவே ஆட்சியில் இருந்தார். அந்த காலகட்டத்தில் அவரை குறித்து உலகத்திற்கு சொல்லப்பட்ட விஷயம், அவரை ஒரு ஜோக்கராக காண்பித்தார்கள். அவருக்கு ஒன்றுமே தெரியாது என்றும் பைத்தியக்காரத்தனமாக எதையும் செய்வார் என்றும் உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டு இருந்தது. அவரது செயல்கள் பல்வேறு வகைகளே மக்களுக்கு எதிரானது என்றுதான் காட்டப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் அமெரிக்க வரலாற்றில் இரண்டாம் முறை ஒருவர் வெற்றி பெற்று அதிபராக வருகிறார் என்ற ஒரு விஷயம் சில பேர்களில் இவருக்கும் அது வாய்த்திருக்கிறது. அவர் ஆட்சிக்கு வந்த அந்த நிமிடத்தில் அவர் பதவியேற்ற நேரத்தில் அறிவித்தவைகள் இந்த உலகை அதிர வைத்திருக்கிறது. இப்போது அதில் அவர் சொன்ன விஷயங்களும் அதன் பின்னணிகளும் அதை இன்று நாம் காண்கின்ற ஊடகங்களில் எப்படி செய்தி வருகின்றது என்ற நோக்கத்தையும் நாம் பார்க்கும்போது வியப்பாகவும் வினோதமாகவும் அவை இருக்கின்றன. இவர் உண்மையில் ஏற்கனவே இந்த உலகிற்கு அறிமுகப்பட்டது அறிமுகப்படுத்தப்பட்டது போல ஒரு கோமாளியா, அல்லது இவர் இன்று செய்துள்ள இந்த விஷயங்களுடைய தாக்கத்தின் பின்னணியில் இவர் ஒரு சீர்திருத்தவாதியா? உலகம் இதுதான் என்று எண்ணி பார்த்து வியந்து கொண்டிருக்கிறது. நீதி நியாயத்தை விரும்பக்கூடியவர்கள், நேர்மையும் நல்லதையும் நாடக்கூடியவர்கள் இன்று அவர் செய்துள்ள இவற்றையெல்லாம் ஆய்வு செய்து அவற்றின் பின்னணி எடுத்துக் கூறுகிறார்கள். வியக்கத்தக்கதாக அவை இருக்கின்றன. அதே நேரம் இவற்றால் பாதிக்கப்படக்கூடிய ஏற்கனவே சுகம் அனுபவித்து இந்த உலகத்தை சுரண்டி வாழ்ந்தவர்கள் இன்றும் அதை திரித்து பல்வேறு வகைகளை பேசுவதையும் காண முடிகிறது. அருமையானவர்களே, எது எப்படி இருந்தாலும் அவர் செய்துள்ள சில அறிவிப்புகளின் பின்னணி என்ன, அவை எதை நோக்கி செல்கிறது என்பது நாம் கவனிக்கத்தக்கது. அவற்றில் சிலவற்றை நாம் இங்கே கண்டோம். உங்களுக்கு அவற்றின் விவரங்களை நாம் இங்கே எடுத்துக் கூறுகிறோம். அருமையானவர்களே, அவர் பதவியேற்பின் போது சிலவற்றை அவர் தெளிவாக அறிவித்தார். அவற்றின் பின்னணி என்ன, அவற்றில் பொதிந்துள்ள செய்திகள் என்ன என்பதுதான் நம்முடைய இங்கே சொல்லக்கூடிய நோக்கம். முதலாவது, W H O என்று சொல்லக்கூடிய வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன், அதற்கு உலக நாடுகளில் அதிகமான பணத்தை கொடுத்து ஆய்வு செய்வதற்கும் அதை நடத்துவதற்கும் அரும்பாடுபட்டு வந்தது. இதுநாள் வரையிலும் அமெரிக்காவுடைய பெரும் பங்களிப்போடு அவை அது நடந்தது. இந்த அமைப்பு தான் உலகத்தில் மருந்து மாத்திரைகள், மருத்துவத்தின் அனைத்து அம்சங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கிறது. அது அனுமதித்தால்தான் அனைத்தும் நடக்கும்.
இதுதான் அந்த அமைப்பின் வேலை. ஆனால் அதில் சில சில பேர் நீண்ட நாட்களாக சந்தேகத்தை எழுப்பிக் கொண்டு வந்தார்கள். மருத்துவ மாஃபியாக்கள் உள்ளே நுழைந்து தம் மருந்துகளை விற்பனை செய்வதற்கு பல நோய்களையே உருவாக்கி இருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. மருந்து விற்பனையை செய்வதற்கு நோய்களை புதிதாக அவர்கள்தான் உண்டாக்கினார்கள் என்பதெல்லாம் குற்றச்சாட்டாக இருந்தது. குறிப்பாக சில ஆண்டுகளுக்கு முன் நம்மையெல்லாம் வாட்டி வதைத்த, உலகத்தையே முடக்கி போட்ட கொரோனா, அந்த கொரோனாவின் தாக்கத்தை இந்த ட்ரம்ப் ஆரம்பத்திலிருந்தே எதிர்த்தார். அதன் பின்னணியில் சூழ்ச்சி இருப்பதாக அவர் பேசி வந்தார். குறிப்பாக அமெரிக்காவின் மிகப்பெரிய ஒரு பணக்காரரின் பெயரை குறிப்பிட்டு, உலகம் அறிந்த அவருடைய பெயரை குறிப்பிட்டு, அவர்தான் இதன் பின்னணியில் தனது மருந்துகளுக்கும் மாத்திரைகளுக்கும் விற்பனை செய்வதற்காக அவர் இதையெல்லாம் இப்படி உருவாக்கி இருக்கிறார், இதன் பின்னணியில் இப்படிப்பட்ட சதி வேலைகள் இருக்கிறது என்றெல்லாம் அவர் ஏற்கனவே சொல்லிக் கொண்டிருந்த விஷயங்கள் வெளிவந்தன. குறிப்பாக கடந்த தேர்தல் பரப்புரையின் நேரத்தில் இவரை எதிர்த்து போட்டியிட்ட கமலா ஹாரிஸ் என்ற அந்த பெண் ஒரு குற்றச்சாட்டை வைத்தார். இந்த ட்ரம்ப் கொரோனா காலத்தில் இவருக்கு வேக்சின் போட சொன்னபோது இவர் அமெரிக்கா அமெரிக்காவில் யாரையும் நம்பாமல் நம்பாமல் அதனுடைய ரிசல்ட்டை, அதனுடைய அந்த இன்ஜெக்ஷன் மற்றும் அவற்றின் ரிசல்ட் அனைத்தையும் இவர் ரஷ்யாவின் வழியாகத்தான் நிறைவேற்றி கொண்டார் என்று சொல்லப்பட்டது. அதை அந்த ட்ரம்ப்பும் ஏற்றுக்கொண்டு ஆமாம் அப்படித்தான் செய்தேன் என்று சொன்னார். இது நமக்கு தெரிந்த சில விஷயங்கள் தான். ஆனால் இதன் பின்னணியில் இவர் ஏன் இதை மறுத்தார்? ஏன் இதை தனது எதிரி நாடான ரஷ்யாவிடம் கொடுத்து ஆய்வுக்கு உட்படுத்தினார்? இதுவெல்லாம் இங்கே பல்வேறு விஷயங்களை வெளிப்படுத்துகின்றன. ஆனால் உண்மை வெளிவரவில்லை. அந்த அடிப்படையில் இப்போது அவர் இந்த மருத்துவ மாஃபியாக்களை ஒடுக்கும் வகையில் இந்த ஆர்கனைசேஷனிலிருந்து முற்றாக அமெரிக்கா வெளிவரும் என்று அறிவித்திருப்பதுதான் இந்த உலகத்தை இதுநாள் வரையும் தன் கைகளில் வைத்து ஆட்டி வந்த பலருடைய சதி திட்டங்களை நடுநடுங்க வைத்திருக்கிறது. அந்த கொடுமதியாளர்கள், இந்த உலகிற்கு தீங்கு விளைவித்த அவர்கள் இன்று கதிகலங்கி நிற்கிறார்கள். என்ன இவர் இப்படி செய்துவிட்டார் என்று இதை சொல்லிவிட்டு அந்த ட்ரம்ப் சொல்லும்போது சொல்கிறார், நான் பலமுறை குறிவைக்கப்பட்டேன், என் காதருகிலே தோட்டாக்கள் பறந்து சென்றன, என்னை இறைவன் ஏதோ காப்பாற்றி வைத்து சில வேலைகளை செய்ய வைத்திருக்கிறார், அவற்றை நான் செய்கிறேன் என்று அவர் சொன்ன வார்த்தை பொன்னெழுத்துக்களால் பொறுக்க பொறிக்கப்பட வேண்டிய ஒன்று. அந்த அடிப்படையில் அவர் இதை தடை செய்திருப்பது இதனுடைய பின்னணியில் ஆய்வு செய்தால் ஏராளமான உண்மைகள் வெளிவரத்தக்கதாக இருக்கின்றன. அவர் தடை செய்துவிட்டார். இதற்கு பிறகுதான் அதனுடைய பின்னணி விஷயங்கள் ஒவ்வொன்றாக வெளிவரும். அதற்கான முன்னோட்டம் நமக்கு இங்கே தெரிகிறது. அடுத்ததாக இந்த உலகத்தில் ஆண் பெண் என்ற இரண்டு இனத்தை தான் அல்லாஹ் படைத்திருக்கின்றான். மூன்றாவது இனம் என்று ஒன்று இல்லை. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது உங்களை ஆணாக இன்னும் பெண்ணாகத்தான் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுவான். மூன்றாம் பாலினம் என்று ஒன்று இல்லை. ஆனால் அமெரிக்காவில் சில குழுக்கள் அவர்கள்தான் இந்த உலகத்தை வழிநடத்துகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள்தான் அனைத்தையும் இயக்குகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அரசின் பின்னணியில் இருந்து அவர்கள்தான் எல்லாவற்றையும் உருவாக்குகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட அவர்கள் இந்த இரண்டாம் மூன்றாம் பாலினத்தை ஊக்கப்படுத்துவதில் மிக முன்னோடியாக இருந்தார்கள். குறிப்பாக இந்த இரண்டு பாலினங்களுக்கு அப்பாற்பட்டு மூன்றாம் ஒன்றை உருவாக்கி இதன் மூலம் அவர்கள் சாதித்தது மிகப்பெரிய வேலைகள். அது முற்றிலும் இஸ்லாத்தால் நிராகரிக்கப்பட்ட அருவருக்கத்தக்க விஷயங்கள். ஆண் ஆணோடு இணையலாம், பெண் பெண்ணோடு இணையலாம், ஓரினச் சேர்க்கை. இதை அவர்கள் வலியுறுத்தினார்கள். இதை உலகெங்கும் பரப்பினார்கள். அதற்கான சூழலை உருவாக்கினார்கள். அதை தங்கள் வலிமையால் ஏழை நாடுகள் மீதும் யாரெல்லாம் அவர்களுக்கு வாய்ப்பாக அமைகிறார்களோ அந்த நாடுகளெல்லாம் பரப்பி அவற்றை அங்கே செய்வதற்கு தூண்டுதல் அமைத்தார்கள். இந்திய நாட்டில் கூட இவற்றை ஏற்படுத்தி சட்ட அங்கீகாரம் கொடுக்க செய்து, சொல்லப்போனால் சென்னையில் ஒரு தினத்தில் இவர்களெல்லாம் ஒன்று கூடி ஊர்வலமே செல்லும் அருவருக்கத்தக்க காட்சிகளெல்லாம் நடந்தேறின. இப்படி மனித குலத்திற்கு எதிரான ஒன்று. இறைவன் ஆணையும் பெண்ணையும் படைத்து அவர்கள் மூலமாக குழந்தைகள் சந்ததிகள் சந்ததி தொடரை உருவாக்க நாடுகின்றான். அந்த எண்ணத்தையே அந்த திட்டத்தையே உடைக்கும் வகையில் இவர்கள் மூன்றாம் பாலினம் என்று ஒன்று அமைத்து அதன் வழியே ஓரினச் சேர்க்கையை ஆதரித்து அதற்காக நிதி ஒதுக்கீடு செய்து உலகத்தின் பல இடங்களில் அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி மிகப்பெரிய அநீதம் செய்தார்கள். இன்று டொனால்ட் ட்ரம்ப் அதற்கு தடை விதித்திருக்கிறார். அமெரிக்காவில் ஒரே இரண்டு பாலினம் மட்டுமே இருக்க முடியும், ஆண் ஒன்று பெண் ஒன்று, மூன்றாம் பாலினத்திற்கு அங்கீகாரம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். இது முற்றிலும் வரவேற்கத்தக்க ஒரு அம்சம். அல்ஹம்துலில்லாஹ், மிகப்பெரிய வேலையைத்தான் அவர் செய்திருக்கிறார். இதையடுத்து அவர் இதையடுத்து மூன்றாவதாக இன்னொரு விஷயத்தை நாம் காண்கின்றோம். இனி அமெரிக்கா எந்த நாட்டின் மீதும் போர் தொடுத்து செல்லாது என்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். உள்நாட்டில் கவனம் செலுத்துவோம், மற்ற நாடுகளின் விஷயங்களில் தலையிட்டு அவர்களின் மீது போர் தொடுத்து நாங்கள் இனி செயல்பட மாட்டோம் என்ற அறிவிப்பை செய்திருக்கிறார். உலகமே நிம்மதி பெருமூச்சு விடுகிறது. இந்த அமெரிக்கா தன் வல்லாதிக்கத்தை நிறுவி யாரையெல்லாம் அழித்திருக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். வளமிக்க உலகத்தின் சொர்க்கம் என்று அறியப்பட்ட அந்த ஈராக், ஈராக் என்ற நாட்டை முற்றிலுமாக சிதைத்து அங்கிருந்த வளங்களை எல்லாம் அழித்து தனக்கு தேவையானவற்றையெல்லாம் அள்ளிச் சென்று அமெரிக்காவில் சேர்த்தவர்கள் இவர்கள். ஆப்கானிஸ்தான் என்ற அந்த நாட்டை அடியோடு மாற்றியமைத்து அங்குள்ள வளங்களையெல்லாம் எடுத்துச் சென்றவர்கள். அடுத்து இப்போது பலஸ்தீனுக்கு இவ்வளவு பெரிய அநீதத்தை இழைத்தவர்கள் இவர்கள். இன்னும் இதுபோன்று ஏராளமான நாடுகள் மீது இவர்கள் போர் தொடுத்து போர் தொடுத்து போர் தொடுத்து குறிப்பாக முஸ்லிம் நாடுகள் மீது படையெடுத்து அவர்களை ஒன்றுமில்லாமலாக்கி நிர்மூலமாக்கியவர் இவர்கள்தான். சதாம் ஹுசைன் என்ற மாபெரும் வீரனை அழித்தவர்கள் இவர்கள்தான். இவர் இது இதுவெல்லாம் நடந்தது எப்படி என்று சொன்னால், இவர்களின் வல்லாதிக்கம் பிற நாடுகள் மீது படர்ந்த காரணத்தினால் செய்தவை. அதை இப்போது இவர் உடைத்திருக்கிறார். இனி இந்த உலகம் நிம்மதி வரும் என்பது மட்டும் இங்கே நிதர்சனமாக தெரிகிறது. அமெரிக்க அமைதியானால் உலகத்தில் போர் வாய்ப்புகள் மிக குறைவு. இப்போதே காண்கின்றோம். இந்த அமெரிக்கா பின்வாங்கும் திட்டத்தில் இருந்ததால் தான் டொனால்ட் ட்ரம்ப் தலையிட்டு இஸ்ரேல் காசா போரை நிறுத்தியிருக்கிறார். ஒரே நாளில் ஆணையிட்டு அவற்றை சாதித்திருக்கிறார். ஏற்கனவே இருந்த பைடன் ஒன்றரை ஆண்டுகளாக அதை ஒன்றும் செய்யாமல் அவர்களுக்கு ஏராளமான உதவிகளை செய்து செய்து இந்த ஏழை எளிய காசா மக்களை கொன்று குவிப்பதற்கு துணையாக நின்றார். இவர் ஒரு சில நாட்களிலே அவற்றை முடிவுக்கு கொண்டு வந்தார். காரணம், அவரின் திட்டம் இனி உலகின் மீது படையெடுத்தல் கூடாது என்பது. இதுவும் வரவேற்கத்தக்க அம்சமே. அதே போன்று அவர் இன்னொன்றை சொல்லியிருக்கின்றார். இனி அமெரிக்காவில் அங்கே வந்து பிறக்கின்ற பிற நாட்டவருடைய குழந்தைகளுக்கு அங்கே குடியுரிமை வழங்க வழங்கப்பட மாட்டாது என்ற ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார். அது அதன் உண்மைத்தன்மை, அதன் வீரியமான செயல்பாடுகள் என்னவென்று நமக்கு தெரியாது. அவற்றை பற்றி நாம் சொல்லப்போவதும் இல்லை. ஆனால் நாம் இங்கே சொல் பார்ப்பது என்னவென்று சொன்னால், இந்தியாவிலிருந்து அமெரிக்காவில் குடியேறியது அதிகமான ஒரே ஒரு கூட்டத்தினர் தான். அவர்கள் இங்கே குழந்தை உண்டானால் ஏழாம் மாதம், எட்டாம் மாதம் அல்லது பத்தாம் மாதத்தின் தொடக்கத்தில் அங்கே சென்று அங்கே குழந்தையை பெற்றுக்கொண்டு அதற்கு அமெரிக்காவின் சிட்டிசன்ஷிப் வாங்கி கொடுத்து குடியுரிமையை பெறுவதற்கு பெரும் முயற்சியில் இருந்தவர்கள் அவர்கள்தான். அதே கூட்டம்தான் ஆர்எஸ்எஸ்ஸின் பின்னணியில் பாஜகவின் ஆட்சியில் இஸ்லாமியர்களின் குடியுரிமையை பறிக்க நினைத்தவர்கள். இங்கே இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை வேண்டும் என்று சொன்னால் எழுபது ஆண்டு கால வரலாற்றை நீ கொடுக்க வேண்டும். அதற்கு முன்பு உனக்கான ஆதாரம் இருக்க வேண்டும். எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் உன் தாய் தந்தையர் இங்கே பிறந்ததற்கான ஆதாரம் வேண்டும் என்று கேட்டவர்கள் இவர்கள்.
அவர்கள்தான் அமெரிக்காவில் இன்று போய், நேற்று இந்தியாவிலிருந்து ஒருவர் இங்கே வந்து இன்று அவர் அமெரிக்காவிலே ஒரு குழந்தையை பெற்றெடுத்தால், அல்லது வேறு எந்த நாட்டிலிருந்தாவது அங்கு வந்து ஒரு குழந்தையை பெற்றெடுத்தால், அந்த குழந்தைக்கு அன்று அந்த அங்கே குடியுரிமை வழங்க வேண்டும் என்று இப்பொழுது கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன ஒரு வினோதம்! முஸ்லிம்களுக்கென்றால் ஒன்று, இவர்களுக்கென்றால் இன்னொன்றா? இந்த மாறுதலும் அங்கே நடந்திருக்கிறது. இதுபோன்று இன்னும் அடுத்தடுத்து நீதியில் அவர் கவனம் செலுத்துவதாக அறிவித்திருக்கிறார். உலகெங்கும் உல உலகமெங்கும் நீதி நிலவ வேண்டும், அமெரிக்காவிலும் நீதிதான் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். இது இஸ்லாமியத்தின் விழுமம் விழுமம். எனவே இதையும் நாம் வரவேற்கின்றோம். அடுத்து இன்னொன்றை சொல்லியிருக்கின்றார். இத்தனை ஆண்டு காலமாக america, சவுதி அரேபியா உள்ளிட்ட வளைகுடா நாடுகளிலே இருக்கக்கூடிய பெட்ரோலை பல்வேறு வகைகளிலே உறிஞ்சி உறிஞ்சி சென்று கொண்டு போய் அதை அமெரிக்காவில் சேர்த்து அங்குள்ள விநியோகத்தை செய்து முடித்து தனக்கு கீழே இருக்கக்கூடிய பெட்ரோலை பாதுகாத்து வந்தார்கள். அமெரிக்காவின் பூமிக்கு அடியில் நிறைய பெட்ரோல் இருக்கிறது. அவற்றை அவர்கள் வெளியே எடுக்கவில்லை. அவர்கள் சொன்ன காரணம், அடுத்த அறுபது ஆண்டுகளில் இந்த அரபு நாடுகளுடைய பெட்ரோல் எல்லாம் போய்விடும், தீர்ந்துவிடும். அதன் பின் அமெரிக்கா தன்னுடைய பெட்ரோலை வெளியே எடுத்து தனக்கும் பயன்படுத்தும், உலகத்திற்கு விற்பனை செய்யும் என்ற திட்டத்தை நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக காத்து வந்தார்கள். அதை இவர் டொனால்டு ட்ரம்ப் இப்பொழுது முறியடித்து தவிடுபொடியாக்கி இருக்கின்றார். சரியான வாதத்தை முன்வைக்கின்றார். என்ன, நீங்கள் இந்த உலகம் ஃபியூல் விஷயத்தில் எப்படிப்பட்ட மாறுதலை கொண்டு வந்திருக்கிறது என்று பார்க்கவில்லையா? உலகம் இன்று மின்சார தேவையை, மின்சார வாகனங்களை இயக்க துடிக்கிறது, பேட்டரி வாகனங்களை கொண்டு வந்திருக்கிறது, இன்னும் சோலார் பவரிலே பலவற்றை செய்திருக்கிறது. இப்படியெல்லாம் மாறி வரும்போது ஒரு கட்டத்தில் பெட்ரோலின் தேவை குறைந்து போகும். அப்படியானால் உங்கள் பூமியில் நீங்கள் உள்ளே வைத்து பாதுகாப்பவற்றை என்ன செய்வீர்கள்? வெளியே எடுத்து மதிப்பில்லாத நிலையிலே அதை எடுத்து என்ன செய்ய போகிறீர்கள் போகின்றீர்கள்? மேலும் பூமியிலே உள்ளவற்றை அப்படியே நீங்கள் வைத்திருந்தால் அது அங்குதான் இருக்கும் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? பூமியே உறிஞ்சி சென்று விடாதா என்றெல்லாம் கேள்வி கேட்டு, எனவே இதை நான் மாற்றப் போகின்றேன். இனி இவற்றை வெளிக்கொண்டு வந்து பூ அமெரிக்காவின் பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய பெட்ரோலை வெளிக்கொண்டு வந்து அதை இந்த நாட்டின் மக்கள் நலனிற்கு பயன்படுத்துவேன் என்ற வார்த்தையும் சொல்லியிருக்கின்றார். இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நம்மை உண்மையிலேயே நல்ல விஷயமாக கருத வைக்கின்றன, நல்ல வரவேற்பிற்குரிய விஷயங்களாக நமக்கு காண்பிக்கின்றன. மேலும் இவர் உண்மையிலேயே சீர்திருத்தவாதியா அல்லது குழப்பத்தை ஏற்படுத்த வந்தவரா என்பது போக போக தெரியும். ஆனால் அதன் முன் காட்சிகள் நமக்கு நன்றாகவே தெரிகின்றன. அவற்றைத்தான் உங்களுக்கு நான் சிலவற்றை தெளிவுபடுத்தினேன். உண்மையை அல்லாஹ்வே அறிந்தவன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.